அனைவருக்கும் வணக்கம். Daily box novel audio book channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்க சேனலுக்கு புதுவரவாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்டேட் அண்ட் நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. கதையின் குரலாக சங்கீதா. பல்லவன் தந்த அரியணை. அத்தியாயங்கள் 23 மற்றும் 24. அத்தியாயம் 23. அரசமாதேவியின் கவலை. காஞ்சி அரண்மனையின் மேன்மான கூடத்தில் பொன்வண்ண வேலைப்பாடுகள் மிக்க அழகிய ஆசனம் ஒன்றில் ஒளி விளந்து வீற்றிருந்தார் அரசமாதேவி. கவலை ரேகைகள் படிந்து கிடந்ததால் கம்பீரமான காஞ்சன மலர் போன்ற அரசமாதேவியின் அழகிய வதனம் வாடி கிடந்தது. உடனே அழைத்து வருமாறு உத்தரவிட்டிருந்ததால் தளபதி பரஞ்சோதி பரபரப்புடன் விரைந்து வந்தார். என்னாயிற்று? அரசரிடமிருந்து ஏதேனும் தகவல் வந்ததா? வழக்கமான கேள்விக்கணைதான் அரசமாதேவியிடமிருந்து வெளிப்பட்டது. இதை அவர் 1001வது முறையாக வினவிய போதும் அந்த பதைப்பும் படபடப்பும் சற்றேனும் குறைந்ததாக இல்லை. தேவியார் என்னை மன்னிக்க வேண்டும். தாங்கள் பதற்றமுற அவசியம் ஏதும் நேர்ந்து விடவில்லை. அரசர் பிரானுக்கு ஆபத்து ஏதும் நேர்ந்து விடாது என்று பணிவுடன் பதிலளித்தார் பரஞ்சோதி. தளபதிக்கு இருக்கும் மனத்துணிவில் ஓரளவு எனக்கும் இருக்கிறது. ஆனாலும் அருள்நந்தி அடிகளை தரிசிக்கச் செல்கையில் மன்னரை தீர்த்து கட்ட சதி நடக்கிறது என்று தகவல் வந்த பிறகு என்னால் பதட்டமடையாமல் இருக்க இயலவில்லை. அருள்நந்தி அடிகளுக்கே இந்த சதி பற்றி தெரிந்து அவரே மன்னரை இப்போது வரவேண்டாம் என தகவல் அனுப்பிவிட்டார் என்றால் நிலைமை எத்தனை ஆபத்தானதாக இருந்திருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது மன்னர் உடனே திரும்பி வந்துவிட வேண்டியதுதானே? ஏன் வரவில்லை? மன்னர் எப்படியும் அடிகளை தரிசித்து விட்டுதான் திரும்புவேன் என சொல்லி இருக்கிறார் அம்மா. அப்படியானால் அவர் எங்கே தங்கியிருக்கிறார் என்று அறிந்து கொள்ளவாவது முயலலாம் அல்லவா? ஆபத்தான சூழ்நிலையில் அரசர் எங்கிருக்கிறார் என்பதை கூட நாம் தெரிந்து கொள்ளவில்லை என்றால் என்ன ஆவது? தேவியின் குரலில் வருத்தம் மேலிட்டது. தங்கள் வருத்தம் எனக்கு புரியாததல்ல மகாராணி. தாங்கள் பலமுறை இந்த கேள்வியை கேட்டு விட்டீர்கள். பதில் சொல்லத்தான் எனக்கு தெரியவில்லை. மன்னர் நான் எங்கே செல்கிறேன், என்ன செய்கிறேன் என்பதை பற்றி எந்த ஆராய்ச்சியும் வேண்டாம். என்னிடமிருந்து தகவல் வரும் வரை யாரும் எந்த முயற்சியும் செய்ய வேண்டாம். குறிப்பாக நான் அரண்மனையில் இல்லை என்பதே நகரில் யாருக்கும் தெரிய வேண்டாம். பரபரப்பான வதந்திகள் உலவ வழிவகுத்து விடாதீர்கள் என்று உத்தரவிட்டிருக்கிறார். அதனாலேயே மன்னரிடமிருந்து தகவல் வரும் வரை நான் அமைதி காக்க வேண்டியவனாகிறேன்.
தங்களின் பதட்டம் நகரில் பரபரப்பை உருவாக்கி விடாதிருக்க வேண்டும் என்பது என் கவலையாக இருக்கிறது என்றார் பரஞ்சோதி. அரசிக்கு சினம் கட்டுக்கடங்காமல் போனது. நரசிம்மவர்மர் தன்னிடம் கூட ஏதும் சொல்லிக் கொள்ளாமல் சென்றுவிட்டது பற்றி ஆத்திரமும் ஆதங்கமும் பீரிட்டு எழுந்தது. அவர் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல், யார் அந்த அருள்நந்தி அடிகள்? அவர் என்ன அத்தனை ஆற்றல் பெற்ற மகானா? அவரே என்னை சந்திக்க வராதே என்று கூறி அனுப்பிய பிறகும் இவர் ஏன் அவரை சந்திக்காமல் திரும்ப மாட்டேன் என்று எங்கோ சென்று காத்து கிடக்கிறார் என்று எரிச்சல் மேலிட வினவினார். அருள்நந்தி அடிகள் மிகச்சிறந்த மகான் என்று நானும் விசாரித்து அறிந்து கொண்டேன் மகாராணி. பல்லவ நாட்டில் இப்போது உள்ளூர புகைந்து கொண்டிருக்கிற சமய பூசல்களுக்கு தகுந்த மாற்று மருந்து அவரிடம்தான் இருக்கிறது. அதனால் தான் அரசர் அவரை சந்திப்பதில் இத்தனை ஆர்வம் காட்டுகிறார் என்று நினைக்கிறேன் என்றார் பரஞ்சோதி. என்ன சொல்கிறீர்கள் தளபதி? நமது பல்லவ நாட்டில் சமய பூசல் மீண்டும் தலை தூக்குகிறதா? அரசி வியப்புடன் வினவினார். ஆம் மகாராணி, காலம் சென்ற பெரிய சக்கரவர்த்தி அவர்கள் இருந்தவரை காஞ்சியின் கல்வி கூடங்கள் அனைத்தும் வேதம் பயில்கின்ற இளம் நெஞ்சங்களில் விஷம கருத்துக்களை விதைக்காமல் இருந்தன. சைவம் வைணவம் என்ற பேதங்கள் வேதங்களுக்கு சம்பந்தமற்றவை என்று எடுத்து கூறின. பல்லவ நாடு முழுவதும் பரவி கிடந்த சமணம், புத்தம் போன்ற மாற்று சமயங்களும் காலாமுகம், பாசுபதம் போன்ற தீவிர சமய நோன்பிகளும் கருத்து மோதல்களால் நாட்டை ரணகளரியாக்காதிருந்தனர். ஆக்காதிருந்தனர் என்பதை விட அவர்கள் அடக்கப்பட்டிருந்தனர் என்றும் கூறலாம். ஆனால் அவை இப்போது மீண்டும் தலை தூக்கி வருகின்றன. ஓரளவு இதற்கெல்லாம் காரணம் சாளுக்கிய நாட்டு அறிஞர்கள் சிலர் பல்லவ நாட்டில் சுற்றுப்பயணம் செய்ய நாம் அனுமதித்ததும் ஆகும். ஆயுதத்தோடு வருபவனைத்தான் நாம் எதிரியாக பாவிக்க வேண்டுமே தவிர அறிவோடு வருபவர்களை அல்ல. கலைஞர்களும் கல்விமான்களும் எந்த நாட்டிலிருந்து வந்தாலும் நாம் கௌரவிக்க வேண்டும் என்று கூறி மன்னரும் அவர்களை அனுமதித்து விட்டார். அதன் விளைவுதான் மகேந்திர பல்லவரின் தந்தை சிம்ம விஷ்ணு சிறந்த அரசர், வைணவர்களை வாழ வைத்தவர். அவர் பெயரரான நரசிம்மவர்மரும் அப்படிப்பட்ட நல்ல கருத்துக்களை நாட்டில் மலியச் செய்ய வேண்டும். பரந்தாமனின் சிறந்த பக்தர்களில் ஒருவராக அவர் விளங்க வேண்டும் என்று கூறி அரசரிடம் விதம் விதமான கோரிக்கைகளை ஒரு சாரார் எழுப்புகின்றனர். அவை நிறைவேற்றப்படாத போது அரசர் தங்கள் சமய கருத்தை வெறுக்கிறார், புறக்கணிக்கிறார் என்றெல்லாம் துஷ்பிரச்சாரங்கள் நிகழ்த்தப்படுகின்றன. கணிக்கண்ணர் போன்றவர்கள் இப்படித்தான் நகரில் பல கருத்து மோதல்களை உருவாக்கி வருகின்றனர் என்று பரஞ்சோதி கூறிக்கொண்டிருந்த போதே, அதையெல்லாம் நானும் அறிவேன் தளபதி. அரசரின் பொன்னான இதயம் இந்த பொல்லா சமய பேதங்களால் புண்பட்டு கிடப்பதையும் நான் அறிவேன். அருள்நந்தியடிகளை பற்றி சொல்லுங்கள் என்று வினவினார் அரசமாதேவி. அவர் அருளாற்றல்கள் நிறைந்த யோக புருஷராக இருப்பார் போல் இருக்கிறது மகாராணி. உலர்ந்த கட்டை போல நீரிலே மிதக்கிறாராம், மிருகங்களோடு பேசுகிறாராம். வீதியிலே நடந்து செல்கையில் குரைத்து கொண்டு வரும் நாயை அவர் திரும்பி பார்த்தால் அவை அப்படியே நின்று விடுகின்றனவாம். அவருடைய கண்களில் அபூர்வமான ஒளி துலங்குவதாக பேசிக் கொள்கிறார்கள் மக்கள். அவர் ஒரு காட்டுப்பாதையில் நடந்து செல்கையில் அவரை வெட்டி கொள்ள ஒரு காப்பாளிகன் முயன்றானாம். அடிகளின் விழிகளை பார்த்ததும் அவன் அப்படியே கொலைவாளை எறிந்துவிட்டு அவரது பாதங்களில் விழுந்து வணங்கினானாம். இப்படி இன்னும் இன்னும் நிறைய கதைகள் அவரை பற்றி மக்களிடையே உலாவுகின்றன. கொடியவர்கள் கள்வர்கள் எல்லாம் அவரால் மனம் திருந்தி விறகு வெட்டி ஜீவனம் செய்கிறார்களாம். அப்படி சிலரை நகர வீதிகளில் பார்த்ததாக நமது காவலர்களே கூட கூறுகின்றனர். இதெல்லாம் ஒரு நல்ல இதயம் படைத்த மனிதரால், துறவியால் சாதிக்கக்கூடியவைதான். தளபதி அவர்களே, இதற்கும் சமய பூசலை தவிர்க்கும் மாற்று கருத்துகளுக்கும் என்ன சம்பந்தம் என்று வினவினார் தேவி. இருக்கிறது மகாராணி. இவர் மற்ற இறை அடியார்களில் இருந்து வேறுபட்டவராக திகழ்கிறார். கொலைச்சேரியும் புனிதம் மிகுந்ததே என்று கூறி இவர் அங்கெல்லாம் சென்று பிச்சை ஏற்கிறார். மற்ற துறவிகள் அப்படி செய்வதில்லை. தவிர அருள்நந்தி அடிகள் சத்திரத்து திண்ணைகளில் தூங்கும் சாதாரண சன்னியாசிகளில் ஒருவராக எப்போதுமே இருப்பதில்லை. மண்டபங்களை தேடிச் சென்று மார்த்தட்டி யாரையும் அரைக்கூவி அழைத்து சமயவாதம் செய்வதும் இல்லை. மக்களிடம் சென்று உரையாடுகிறார். வெறும் போதனையாக இல்லாமல் எளிமையாக தம் கருத்துக்களை எடுத்து உரைக்கிறார். கடவுளுக்கு கற்பிக்கப்பட்டிருக்கும் வடிவங்கள் சாதாரணமானவை. சாதாரண மனிதனுக்காகவே அப்படி செய்யப்பட்டிருக்கின்றன. மனிதன் அழிந்து போகிறான், ஆனால் மனித இனம் அழிவதில்லை. அவற்றுக்கு காலம் காலமாக சில நல்ல அடையாளங்கள் விட்டுச் செல்லப்பட வேண்டும் என்று இந்த வடிவங்கள் ஆக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இறைவன் இந்த வடிவங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். கதைகளும் புராணங்களும் மனிதன் தானே கற்பித்துக் கொண்டவை. ஏதோ சில உண்மைகளின் மீது பின்னப்பட்ட அதீத கற்பனைகளாகவே அவை திகழ்கின்றன. இந்த கதைகளின் கதாபாத்திரங்களாக சில கடவுள் உருவங்களை உருவாக்கி உயர்வு தாழ்வு கற்பித்துக் கொண்டிருப்பது மிகவும் தவறான செய்கை என்று எடுத்துரைக்கிறாராம். இயற்கைகளை பார்த்து சிந்திக்க தொடங்கிய மனிதன் அந்த இயற்கைகளையே ஆதாரமாக வைத்து தன் கற்பனைகளை பின்னிக் கொண்டிருந்தான். தன் சந்ததிகளுக்கு அந்த கற்பனைகளை கலந்து கதை வடிவிலே அவன் சொன்ன பல வரலாறுகளே புராணங்கள். நெருப்புதான் அவனது அனைத்து கடவுள்களுக்கும் ஆதாரம். அவனை சகல இன்னல்களில் இருந்தும் பாதுகாத்தது நெருப்பு. நெருப்பை அணையாது பாதுகாத்து வளர்ப்பதே அவனது முதல் கடவுள் வழிபாடாக கடமையாக அமைந்தது. நெருப்பு நீலமும் சிவப்பும் கலந்த ஒளிச்சுடரை உடையதாக விளங்குகிறது. அந்த இரு வண்ணங்களை பிரிக்கவே இயலாது. அதைத்தான் அவன் சக்தி சிவன் என்றும் சிவன் விஷ்ணு என்றும் கற்பனை செய்தான்.
சிவன் செஞ்சுடர் மேனியன் என்றும் சக்தி நீலமேனியன் என்றும் இரண்டும் ஒன்றிணைந்து அர்த்த நாரீஸ்வரராக திகழ்வதாகவும் சிவனின் கழுத்திலே நீலகண்டம் இருப்பதாகவும் சக்தியின் கண்கள் செங்கமல வண்ணமாக இருப்பதாகவும் கூறினான். இப்படியே விஷ்ணு நீலமேனியன் என்றும் அவன் கண்கள் கமலக்கண்கள் என்றும் நினைத்தான். விஷ்ணுவின் துணைவியான திருமகளை சிவப்பு மேனியாளாக செந்தாமரை பூவில் இருப்பவளாக நினைத்தான். இந்த இரு வண்ணங்களை இணைத்து இணைத்தே அவனது கற்பனை விரிகிறது. எந்த தேவதைக்கும் அவன் நெருப்பையே ஆதாரமாக கொண்டு வேள்விகளை செய்கிறான். அந்த வேள்வி நெருப்பிலே இடப்படும் பொருட்கள் இந்த இறை வடிவங்களுக்கு சமர்ப்பிக்கப்படுவதாக எண்ணுகிறான். இதில் பேதம் எங்கிருந்து வந்தது? எந்த நெருப்பின் இரு வண்ணங்களை பிரிக்க இயலாதோ அப்படியே இந்த தெய்வங்களையும் அதன் ஆற்றல்களையும் பிரிக்க இயலாது. வேதங்களில் பேதங்களே கூறப்படவில்லை. மக்கள் மதப்பூசல்களின் பக்கம் தலை வைத்தும் படுக்கக்கூடாது. அறிவுதான் தெய்வம், அன்புதான் மதம் என்றெல்லாம் அவர் எடுத்து கூறுகிறார். இதனால் அருள்நந்தி அடிகளுக்கு சென்ற இடமெல்லாம் மக்களின் ஆதரவு பெருகி வருகிறது. இதையெல்லாம் கேள்விப்பட்ட மன்னர் அவரை நாடி போயிருப்பதில் வியப்பதற்கு ஒன்றுமில்லை மகாராணி என்றார் பரஞ்சோதி. தளபதி அவர்கள் சொல்வதை பார்த்தால் அருள்நந்தி அடிகள் மிகச் சிறந்த மகானாகத்தான் இருக்க வேண்டும். மத பூசல்களை தீர்க்க இதில் நல்ல மார்க்கம் இருப்பதாகவே தோன்றுகிறது. அடிகளை தரிசித்து அரசர் அவரது அறிவுரைகளை கேட்டு வருவது அவசியமானதுதான். ஆனால் இது ஏன் இத்தனை ரகசியமாக செய்ய வேண்டும்? என்னிடம் கூட சொல்லிச் செல்லாமல் போவானேன்? இந்த நல்ல தகவலை கூறியிருந்தால் நானும் அல்லவா அவருடன் அருள்நந்தி அடிகளை தரிசிக்க சென்றிருப்பேன் என்று கூறி ஆதங்கப்பட்டார் அரசமாதேவி. அதுதான் எனக்கும் தெரியவில்லை மகாராணி என்றார் தளபதி பரஞ்சோதி. அரசமாதேவியும் பரஞ்சோதியும் இப்படி காஞ்சி அரண்மனையில் உரையாடி கொண்டிருக்கும் போது அருள்நந்தி அடிகள் திருக்கோவிலூரின் புறத்தே உள்ள மாந்தோப்பை நோக்கி நிதானமாக நடந்து கொண்டிருந்தார். அங்கேதான் மலையமானின் விருந்தினர் மாளிகை இருக்கிறது. அதில்தான் சாளுக்கிய இளவரசர் விக்ரமாதித்தன் தங்கி இருக்கிறான். அது மட்டுமல்ல, அங்கேதான் மானவர்மனும் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தான். அத்தியாயம் 24. ஆபத்தில் சிக்கிய அருள் நந்தி அடிகள். திருக்கோவிலூரின் புறத்தே உள்ள அந்த அடர்ந்த தோப்பிற்குள் அமைந்திருந்த மலையமானின் விருந்தினர் மாளிகையில் ஏதோ அசம்பாவிதம் நிகழ்ந்திருக்க வேண்டும். அங்கே அச்சம் கலந்த அமைதி நிலவியது. காவலர்கள் ஏதோ விரும்பத்தகாத கட்டளைகளை எதிர்பார்ப்பது போல மருட்சியுடன் காணப்பட்டனர். அந்தி பொழுதாகி விட்டிருந்ததால் மாளிகையின் உட்புற கூடங்களில் பணியாட்கள் தீபங்களை ஏற்ற துவங்கியிருந்தனர். அதிலும் சமீபத்த நாட்களில் ஏற்றப்பட்டது போல அலங்கார தீபங்கள் அன்று ஏற்றப்படவில்லை. ஆங்காங்கே ஒன்று இரண்டு தீபங்களையே ஏற்றினர். கூடத்திலே பரவி கிடந்த இருள் சற்றுதான் கலைந்திருந்தது.
சாளுக்கிய சேனாபதி வஜ்ரவர்மன் திடீரென காணாமல் போய்விட்டான். அதுதான் மலையமானின் விருந்தினர் மாளிகையை கவலை இருளில் மூழ்கச் செய்திருந்தது. வஜ்ரவர்மன் எங்கு சென்றான், என்ன ஆனான் என்பதே யாருக்கும் தெரியவில்லை. எல்லாம் ஒரே மாயமாக இருந்தது. அனைத்து விதமான தேடல்களும் பயனற்று போயின. அந்த வேளையில்தான் அருள்நந்தி அடிகள் அந்த அந்தி பொழுதின் மங்கிய வெளிச்சம் கூட புலப்படாத வகையில் கனத்த நிழல் இருள் மண்டி கிடந்த அந்த தோப்பிற்குள் நடந்து மாளிகை முன்றிலை அடைந்தார். வாயில் காவலன் அவரை உள்ளே விட மறுத்தான். அவர் அவனிடம் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அனுமதி மறுக்கப்பட்டது. இறுதி அஸ்திவாரமாக, சரி, எனக்கென்ன வந்தது? வஜ்ரவர்மனை பற்றிய தகவலுடன் வந்தேன். நீ உள்ளே விட மறுப்பதால் நான் வருத்தப்படவில்லை, திரும்பிச் செல்கிறேன் என்று கூறியபடியே திரும்ப எத்தனித்தார். நிலைமை உடனே மாறியது. கொஞ்சம் பொறுங்கள் என்று அவரிடம் வேண்டினான் வாயில் காவலன். வேறு ஒருவன் உள்ளே சென்று அனுமதி பெற்று வந்து அவரை மாளிகைக்குள் அழைத்து சென்றான். அவன் அருள்நந்தி அடிகளை உட்புற கூடத்தில் இருந்த விசாலமானதொரு அறைக்குள் அழைத்து சென்று ஓர் ஆசனத்திலே அமரச் செய்த பிறகே அந்த அறைக்குள் மலையமான் பிரவேசித்தான். வருபவரை வரவேற்க வேண்டி மரியாதை பிரச்சனை எதையும் அவன் வைத்துக் கொள்ளவில்லை. நேராக அறையின் நடுவே பிரதானமாக இருந்த ஆசனத்தில் சென்று அமர்ந்து கொண்டான். அடிகளும் தன் முன்னதாகவே அந்த அறைக்குள் வந்து அமர்ந்து கொண்டிருந்ததால் பின்னதாக பிரவேசித்து மலையமானை வரவேற்கவோ வணங்கவோ அந்த ஆசனத்தை விட்டு எழவில்லை. அதை பரீட்சிக்கவே மலையமான் இப்படி ஒரு ஏற்பாட்டை செய்திருந்தான். யார் நீங்கள்? வஜ்ரவர்மனை பற்றி என்ன தகவல் கூற வந்திருக்கிறீர்கள்? நேராகவே விஷயத்திற்கு வந்தான் மலையமான். இந்த கட்டையை அருள் நந்தி என்ற பெயரால் அழைப்பார்கள். வஜ்ரவர்மனை ஒருவன் கட்டி இழுத்து செல்வதை பார்க்க நேர்ந்தது. அது பற்றி கூறவே வந்துள்ளேன். பிறர் அழைக்கிற பெயர் இருக்கட்டும், உமது சொந்த பெயரை கூறும். மலையமானின் கூர்மையான கண்கள் அடிகளை ஆராய்ந்தன. சொந்தம் சொந்தமற்றது பற்றியெல்லாம் ஒரு சன்னியாசியிடம் நீ விசாரிப்பது நல்லதுதான் மலையமான். ஆனால் அதற்கு இது நேரமில்லை. உன்னை மலையமான் என்று உலகம் அழைக்கிறது. உனக்கு வேறு சொந்த பெயர் இல்லையா என்ன? அதுபோல்தான் இதுவும். விஷயத்திற்கு வருவோம். வஜ்ரவர்மனை இழுத்து செல்பவன் என்ன கூறினான் தெரியுமா? முதலில் வஜ்ரவர்மனை கட்டி இழுத்து சென்றது யார் என்று கூறும். பிறகு அவன் என்ன கூறினான் என்பதையும் கூறலாம் என்றான் மலையமான். பல்லவ ஒற்றன் சோமாதித்தன் தான் வஜ்ரவர்மனை இழுத்து செல்கிறான். எப்படி தெரியுமா? அந்த மலையொத்த சரீரமுடைய சாளுக்கிய சேனாதிபதியை வலிய கயிறுகளால் பிணைத்து புரவியின் மீது அமர்ந்து இழுத்து செல்கிறான் சோமாதித்தன். வஜ்ரவர்மன் மேடு பள்ளங்களில் சீராக அடியெடுத்து வைக்க இயலாமலும் புரவியின் துரித கதிக்கு ஈடு கொடுக்க முடியாமலும் கீழே விழுந்து புரண்டு செல்கிறான்.
அப்படி அவன் கீழே விழுகிற போதெல்லாம் பின்னால் புரவியில் செல்கிற பல்லவ வீரர்கள் இருவர் சாட்டையை சுழற்றி அவனது சரீரத்தில் வீசுகின்றனர். இந்த கொடுமையை காண சகியாமல் தான் நான் அந்த பல்லவ ஒற்றனை தடுத்து நிறுத்தி விசாரித்தேன் என்று அடிகள் கூறிக்கொண்டிருக்கும் போதே சினந்த சிவந்த விழிகளுடன், உமது இரக்க சிந்தைக்கு நன்றி. அவன் என்ன கூறினான் அதை முதலில் கூறும் என்று வினவினான் மலையமான். மலையமானும் விக்ரமாதித்தனும் சேர்ந்து இலங்கை இளவரசனையும் கொடும்பாளூர் இளவரசனையும் சிறைப்பிடித்து வைத்துள்ளனர். அதற்கு பதிலடியாக நான் சாளுக்கிய சேனாபதியை சிறைப்பிடித்து காஞ்சிக்கு கொண்டு செல்கிறேன். மலையமானிடம் சென்று இதை தெரிவியுங்கள். மலையமான் மறைவாக செய்து கொண்டிருந்த காரியங்கள் இனி அம்பலத்துக்கு வந்துவிடும். அவன் தன் தவறுகளை ஒப்புக்கொண்டு மாமன்னர் நரசிம்மவர்மரிடம் வந்து மன்னிப்பு கேட்பதை தவிர வேறு வழியே இல்லை என்று கூறினான். உன் மீதுள்ள நல்லெண்ணத்தாலேயே இதை தெரிவிக்க நான் வந்தேன் என்றார் அடிகள். உமக்கு என் மீதுள்ள நல்லெண்ணத்திற்கு நன்றி. ஆனால் நான் பல்லவ மன்னரிடம் மன்னிப்பு கோரும் அளவு எந்த தவறும் புரியவில்லையே. இரண்டு இளவரசர்களுக்கு ஈடாக ஒரு சேனை தலைவனை சிறைப்படுத்தி இழுத்து செல்கிற அந்த முட்டாள் ஏதோ கூறினான் என்று நீர் இங்கே ஓடி வந்து விட்டீரோ? சன்னியாசியாக திரிகிற உமக்கு ஏன் இந்த வீண் வேலை? பல்லவ ஒற்றன் அந்த மனிதனை அடித்து சித்திரவதை செய்ததை என்னால் சகித்துக் கொள்ள இயலவில்லை. தவிர திருக்கோவிலூர் அரசருக்கு உட்பட்ட கிராமங்களில் பிச்சை எடுத்து ஜீவிப்பவன் ஆனதால் உமது நன்மையை கருதி அவன் கூறிய தகவல்களை கூற வந்தேன். நீ சொல்வதை பார்த்தால் பல்லவ மன்னருக்கு எதிரான எந்த செயலிலும் நீ ஈடுபடவில்லை என்று தெரிகிறது. அந்த பல்லவ ஒற்றன்தான் உம்மை வீணாக சந்தேகித்திருக்கிறான் என்றார் அடிகள். ஆமாம், நீ துறவி என்பதால் உம்மிடம் சொல்கிறேன். அந்த பல்லவ ஒற்றன் சோமாதித்தன் உண்மையில் பல்லவ ஒற்றனே அல்ல. எனக்கு தெரியாமல் பல்லவ நாட்டில் எந்த ஒற்றனும் இல்லை. இவன் யாரோ மோசக்காரன் என்றான் மலையமான். ஓ, அது எனக்கு தெரியாது. நீ சொல்வது உண்மையாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் என் எளிய பர்ணசாலைக்கு ஒரு நாள் இவன் வந்து காஞ்சி பல்லவர் தங்களை தரிசிக்க வருகிறார் என்றான். பிறகு மறுநாள் வந்து இங்கே பல்லவ மன்னர் வரப்போவது எதிரிகளுக்கு தெரிந்துவிட்டது. அவரை கொல்ல மலையமானும் சாளுக்கிய இளவல் விக்ரமாதித்தனும் சதி செய்கின்றனர். எனவே பல்லவ மன்னர் இப்போது தங்களை தரிசிக்க வரவில்லை என்றான். எனக்கென்ன வந்தது? சன்னியாசிக்கு சாம்ராஜ்யாதிபதியும் சாதாரண மனிதனும் ஒன்றுதானே. சரி அப்பனே, பல்லவன் இப்போது இங்கே வர வேண்டாம். என் எளிய பர்ணசாலையை அரசியல் சதுரங்கத்திற்கு யாரும் பயன்படுத்தி கொண்டு விட வேண்டாம் என்று நானும் கூறிவிட்டேன். அப்போதே யோசித்தேன், பல்லவ நாட்டு சிற்றரசன் மலையமான் எப்படி பல்லவ மன்னருக்கு பகையாளியாக இருக்க இயலும் என்று என்றார் அடிகள்.
நீங்கள் யோசித்தது மிகவும் சரியானதுதான் அடிகளே. திருக்கோவிலூர் பல்லவ நாட்டிற்கு முறையாக திறை செலுத்தி வருகிறது. மலையமானின் படைகள் அனைத்துமே பல்லவ நாட்டிற்கு பணிபுரிய காத்திருக்கிறது. போர் என்று வந்தால் நான் நரசிம்மவர்மனின் அணியில்தான் இருப்பேன். என்னை சந்தேகித்து மாமல்லர் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார். இவன் யாரோ ஒரு வீணன். என் கையில் மட்டும் அகப்பட்டிருந்தால் அவனை துண்டு துண்டாக வெட்டி உப்பு கண்டம் போட்டிருப்பேன் என்று உருமினான் மலையமான். அவன் பேச்சில் கொலைவெறி மேலிட்டிருந்த போதும் அவன் இப்போது அடிகளிடம் மரியாதை காட்டுபவனாகவே தோன்றினான். சரி, சாளுக்கிய இளவரசன் உன் விருந்தினர். உனது விருந்தினர் மாளிகையிலே வந்து தங்கியிருந்து இத்தனை கொடிய செயல்களை செய்திருக்கிறானே, உனக்கு பல்லவ மன்னருடன் பகை எதுவும் இல்லை என்ற போதும் எதிரிகளுக்கு இடம் தந்தது தவறு என்று உலகம் உன்னை பழிக்குமே என்று வினவியவாறே மலையமானை கூர்ந்து நோக்கினார் அடிகள். அடிகளே, சாளுக்கிய இளவல் இந்த விருந்தினர் மாளிகையில் தங்கியிருந்ததாக உங்களுக்கு யார் சொன்னது? அந்த சோமாதித்தன் தானே? ஆம், அதுவும் கட்டுக்கதை. தென்பெண்ணை நதிக்கரை வனத்தில் இடிந்து கிடக்கும் மலையமான் கோட்டை பைசாசங்களின் வாழிடமாக மாறி எத்தனையோ காலமாகிறது. இப்போது திடீரென அங்கே சதிகாரர்களின் நடமாட்டம் இருப்பதாக கேள்வியுற்று நானும் திகைப்படைந்தேன். சாளுக்கிய இளவரசனையும் என்னையும் இணைத்து மக்களிடையே சில வதந்திகளை பல்லவ ஒற்றன் என்ற பெயரில் இந்த சோமாதித்தன் தான் பரப்பி வருவதாகவும் கேள்வியுற்றேன். அவனை பிடிக்க நான் ஏவிய சில வீரர்களையும் அந்த சோமாதித்தன் கொன்றிருக்கிறான். அவன் செய்த அடாத செயல்களாலும் பரப்பிய வதந்திகளாலும் சாளுக்கிய இளவரசன் விழிப்படைந்து தப்பியோடி விட்டான். நான் அவனை பிடித்து விலங்கிட்டு பல்லவ மன்னரின் முன்பு கொண்டு வந்து நிறுத்த எண்ணினேன். என் முயற்சிகள் அனைத்தும் பயனற்று போயின. அந்த சோமாதித்தன் சாளுக்கிய சேனாதிபதியை பிடித்துச் சென்றது அறிவீனமான செயல். விக்ரமாதித்தன் கொடும்பாளூர் இளவரசனையும் இலங்கை இளவரசனையும் என்ன பாடுபடுத்தப் போகிறானோ என்று குரலில் பரிதவிப்பு மேலிட கூறினான் மலையமான். சாளுக்கியன் உண்மையாகவே தப்பி ஓடிவிட்டானா என்று குரலில் சந்தேகம் மேலிட வினவினார் அடிகள். ஆம் அடிகளே, நான் 100 வீரர்களை அனுப்பி எப்படியும் அவர்களை விரட்டிச் சென்று பிடிக்குமாறு உத்தரவிட்டிருக்கிறேன். அவர்கள் பாழடைந்த கோட்டை உள்ள வனப்பிரதேசத்தை மறைவிடமாக கொண்டிருந்ததால் அவர்களை கண்காணிக்க இந்த விருந்தினர் மாளிகை மிகவும் வசதியாக இருக்கிறது என்பதாலேயே இங்கு வந்திருக்கிறேன். நல்லது, நீ தப்பி ஓடிய சாளுக்கியனை பிடித்தால் எனக்கென்ன, பிழைக்காது போனால் எனக்கென்ன? வழியில் ஒரு மனிதன் படுகிற துன்பங்களைக் கண்டு நான் இரக்கப்பட்டதால் இந்த வம்பில் நான் மாட்டிக்கொள்ள நேர்ந்தது. மற்றபடி இதில் எனக்கொன்றுமில்லை. நான் வருகிறேன் என்று கூறியவாறே அடிகள் எழுந்தார்.
சென்று வாருங்கள் என்று சிரித்த முகத்துடனே விடை கொடுத்தான் மலையமான். அடிகள் வெளியேறிய மறுகணமே உட்புறத்தில் இருந்த விக்ரமாதித்தன் வெளிப்பட்டு மலையமானிடம் வந்தான். இந்த கிழவன் வெறும் துறவி என்று என்னால் நம்ப முடியவில்லையே. தனக்கு எதிலுமே சம்பந்தமில்லாதது போல பேசியவாறே விஷயங்கள் அனைத்தையும் துருவி துருவி விசாரிக்கிறான். ஆனால் தாங்கள் நன்றாகவே அவனை குழப்பியிருக்கிறீர்கள் என்று சொல்லவும் செய்தான். வெறும் துறவி அல்ல, வேஷக்காரன் இவன். இதனை நான் முதலிலேயே கூறினேன். தாங்கள்தான் சித்தன், மகாபுருஷன் என்றெல்லாம் வர்ணித்தீர்கள். இவனுடைய பர்ணசாலிதான் நமது எதிரிகளின் இருப்பிடம். அதையெல்லாம் நான் கவனித்துக் கொள்கிறேன். முதலில் தாங்கள் மானவர்மனையும் சமராபிராமனையும் இழுத்துக் கொண்டு வாதாபிக்கு புறப்படுங்கள். இனி தாமதிப்பதற்கு இல்லை. இன்று இரவே பயணமாக வேண்டும் தாங்கள் என்றார் மலையமான். நான் ஏற்கனவே திட்டமிட்டபடி புறப்பட்டு விடுகிறேன். ஆனால் இந்த கபட சன்னியாசி வெளியே நடமாடுவது ஆபத்து என்பது என் எண்ணம். ஒருவேளை இவன் காஞ்சிக்கு ஏதேனும் தகவல் அனுப்பக்கூடும். அதனால் எங்கள் வழிப்பயணத்திற்கு ஆபத்து நேரக்கூடும் என்றார் விக்ரமாதித்தன். அதற்கு வாய்ப்பே இல்லை. அந்த சன்னியாசி இந்த தோப்பை தாண்டி இன்று இரவு வெளியேற இயலாது. அவனை பிடித்து பாழடைந்த கோட்டையின் பாதாள அறையிலே கொண்டு போய் அடைக்க உத்தரவிட்டிருக்கிறேன். நாளை அவனது வேஷம் வெளிப்பட்டுவிடும். உண்மையாகவே அவன் துறவிதான் என்றால் அப்படியே காட்டில் விரட்டி அனுப்பி விடுமாறும் உத்தரவிட்டிருக்கிறேன் என்று கூறிவிட்டு இடி இடி என கனத்த சரீரம் குலுங்க நகை ஒலி எழுப்பினான் மலையமான். அவனோடு உரையாடி கொண்டிருந்துவிட்டு அடிகள் அந்த மாளிகையிலிருந்து வெளியே வந்த போது முன்னிரவு தொடங்கி நெடுநேரமாகி இருந்தது. தோப்பிலே இருள் மண்டி கிடந்தது. மரங்களின் அடர்த்தியான கிளைகளும் இலைகளும் நட்சத்திர வெளிச்சத்தை கூட கீழே விடவில்லை. ஆனாலும் அந்த இருளை தனது தீட்சண்யமிக்க விழிகளால் ஊடுருவியவாறே அடிகள் அந்த நந்தி சின்னம் பொறித்த தமது ஊன்றுகோலை பூமியிலே தட்டி இருளில் பூச்சி பொட்டுகளை மிதித்து தமது கனத்த பத குறடுகளால் மோட்சத்திற்கு அனுப்பிவிடக் கூடாது என்ற எச்சரிக்கை உணர்வுடனே நிதானமாக நடக்க துவங்கினார். தோப்பிலே பாதி தூரத்தை அவர் கடப்பதற்குள்ளாகவே திடீரென இருளில் நாலைந்து கொள்ளிவாய் பேய்கள் தீ வெளிகளை திறந்தபடி அவரை சூழ்ந்து வர துவங்கின. கருப்பு உடை தரித்து கையிலே தீப்பந்தங்களை ஏந்தி வருகிற அந்த முரடர்களை அடிகள் கவனிப்பதற்கு உள்ளாகவே அவர்களின் வலது கைகள் வாள்களை உருவிக் கொண்டன. மீண்டும் நாளைய அத்தியாயத்தில் சந்திக்கலாம். நன்றி.